الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ومن سيئات أعمالنا. من يهد ومن يضلله فلا هادي له. إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من الله أكبر، ذلك الفوز العظيم. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: رضا الرب في رضا الوالد، وسخط الرب في سخط الله صلى الله عليه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இறைநேச செல்வர்கள், சிறப்பு வாய்ந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹின் மேலான நல்லடியார்களே, உலக வாழ்க்கையிலே, உலக வரலாற்றில் சிலர் அறிவால் அறியப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள். உலக வாழ்க்கையிலே ஒரு சிலர் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவால், ஆற்றலால் அறியப்படுகிறார்கள். இன்னும் சிலர் அவனுடைய குடும்ப பாரம்பரியத்தால் அறியப்படுகிறார்கள். இன்னும் சிலர் அவனுடைய செல்வத்தால் உலகத்திலே அறியப்படுகிறார்கள். இன்னும் சிலர் அரசியலால் அறியப்படுகிறார்கள். இப்படியாக மனிதன் உலகத்தில பல்வேறு விதமான வகைகளை அடிப்படையாக கொண்டு அவன் அறியப்படுகிறான், அவன் பிரபலமாக ஆகுகிறான், அவன் உலகத்திலே மக்களுக்கு மத்தியிலே புகழப்படுகிறான். இவையெல்லாம் இருந்து ஒரு மனிதனுக்கு இதையெல்லாம் கொடுத்த இறைவனுடைய திருப்தி இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய திருப்தி அவனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், இதைகளெல்லாம் நாம் மேல் சொன்னோம் அல்லவா, செல்வம், குடும்பம், அரசியல், எந்த வகையில் இருந்தாலும் சரி, இது எல்லா வகையும் வெறுமனே உலகத்திலே அவனை அழிவின் பாதைக்கு கொண்டு சென்றுவிடும் என்பதுதான் குர்ஆன் சொல்லித் தருகின்ற வரலாறு. ஆக மொத்தத்திலே இதையெல்லாம் கொடுத்த இறைவனை மறந்து வாழக்கூடாது. செல்வத்தை கொடுத்தான், அந்த இறைவனுக்கு பொருத்தமான முறையில் என்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டேனா? சமூகத்திலே அல்லாஹு தஆலா நல்ல குடும்ப பாரம்பரியத்தை எனக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான், அதை அமைத்து கொடுத்த ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தத்தோடு என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொண்டேனா? எனக்கு சமூகத்திலே நல்ல ஒரு பிரபலியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான், அந்த ஏற்படுத்தி கொடுத்த அல்லாஹ் பொருந்தி கொள்ளுகின்ற வாழ்க்கையை நான் வளர்ந்திருக்கின்றேனா? என்னுடைய வாழ்க்கையிலே நான் அமைத்து கொண்டிருக்கிறேனா என்று ஒவ்வொரு முஃமின்களும் இந்த கண்ணோட்டத்தில் தான் சிந்திக்க வேண்டும். வெறுமனே வெறுமனே அவரிடத்திலே செல்வமும் வெறுமனே குடும்பத்தினுடைய பரம்பரையினுடைய பாரம்பரியமும் அதை வைத்தும் அவர் அறியப்பட்டார் என்று சொன்னால் வெறும் அது மட்டும் அவரை கரை சேர்க்காது. அதோடு சேர்த்து அதை கொடுத்த இறைவன், இறைவனுடைய திருப்தி வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். குறிப்பாக முஃமின்களுக்கு, உலகத்தில் முஃமின்களுக்கு கிடைக்கின்ற, உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி, ஒரு முஃமினுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? திருப்தி. நம்முடைய வாழ்க்கை உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ் பொருந்தி கொண்ட வாழ்க்கையாக என்னுடைய வாழ்க்கை அமைந்ததா? ஏனென்றால் உலகத்துல எல்லாத்தையும் கொடுத்து வெறுமனே அவர்கள் இறைவனை மறந்து வாழுகின்ற பொழுது குர்ஆன் சொல்லுகின்ற வரலாறு என்ன? அவர்களுடைய நிலைமைகள் எல்லாம் அழிவின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. குர்ஆன் எக்கச்சக்கமான வரலாறுகளை சொல்லும். எல்லா வரலாறும் பலவிதமான சிந்தனைக்கு பலவிதமான பாடங்களையும் நமக்கு வரலாற்றின் மூலமாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல நிறைவேற செய்திருக்கிறார். ஆது சமூகத்தை பற்றி அல்லாஹு சொல்லுவான், அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆற்றலை கொடுத்தான்.
உடல் ஆற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தான்? அவர்களுக்கு கொடுத்திருந்தான். நல்ல உடல் அமைப்பை அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றான். உடல் ஆற்றலை, வலிமையை அத்தனையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தந்தான். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? அதை வைத்து அதை கொடுத்த இறைவனை மறந்து விட்டார்கள். அதை வழங்கிய ரப்பை அவர்கள் மறந்து விட்டார்கள். அவர்கள் வழங்கிய ஆற்றலை வைத்து இறை திருப்தியை பெற மறந்து விட்டார்கள். அதனால் அவர்கள் இறை கோபத்திற்குள்ளாக ஆனார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பற்றி சொல்லுவான், வ அம்மா ஆதுன் ஃபஸ்தக்பரு பிகைரி ஹக். ஆது கூட்டத்தார்கள் என்ன செய்தார்கள்? அநியாயமான முறையில் அவர்கள் பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். தனக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த ஆற்றலை, தனக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த உடல் வலிமையை வெறுமனே அதை மாத்திரம் வைத்து இது என்னால் உருவானது, அதை கொடுத்த இறைவனை மறந்துவிட்டு, அதை கொடுத்த இறைவனுடைய திருப்தியை மறந்துவிட்டு, அவன் திருப்தியை நோக்கமாக கொள்ளாமல் அவர்கள் என்ன செய்தார்கள்? இது என்னால் வந்தது என்ற பெருமையும் ஆணவம் அவர்களிடத்தில் இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? மன் அஷத்து வாக்குவா, அவங்க சமூகத்தில் சொல்லிக் கொண்டு திரிந்தார்கள், என்னை விட இங்கு பலமானவர் யார்? வழங்கிய அல்லாஹ்வை மறந்ததின் காரணமாக அந்த ஆற்றலை கொண்டு இறை திருப்தியை பெற வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தை தவறியதின் காரணமாக அவர்கள் என்ன ஆனார்கள்? இறை கோபத்திற்கு உள்ளானார்கள். இறை கோபத்திற்கு உள்ளாதனுடைய விளைவு என்ன? அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து அல்லாஹ் தண்டனையை தந்து விட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதனை இறக்கி விட்டான். காற்றை அனுப்பி அந்த சமூகத்தை ஒரேடியாக அழித்து விட்டான் என்று குர்ஆன் சொல்லும். இந்த வரலாறு, இந்த நிகழ்வு எதை சொல்லி இருக்கிறது தெரியுமா? உலகத்திலே ஆற்றல் அல்லாஹினால் கொடுக்கப்பட்டது. ஆற்றலை வைத்து நீ பெருமை அடிக்காதே. அந்த ஆற்றலை கொண்டு நீ உலக இறைவன் அதை கொடுத்த இறைவனை திருப்திப்படுத்துவதற்குண்டான வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். இறை திருப்தியை உங்களுடைய ஆற்றலின் மூலம் ஆக்குங்கள். வெறுமனே ஆற்றலை கொண்டு மட்டும், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சக்தியை கொண்டு மட்டும் நீங்கள் பெருமை அடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய முடிவு என்னவாக இருக்கும்? அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உண்டானதாகத்தான் முடிவு இருக்கும் என்ற செய்தியை இந்த வரலாறு சொல்லித் தருகிறது. இது வெறும் ஆற்றலை கொண்டு நாம் உலகத்திலே சாதித்து விட முடியாது, இறை திருப்தி இல்லாமல். இறை திருப்தி இல்லாமல் வெறுமனே ஆற்றலை வைத்து நாம் உலகத்தில் வாழ்ந்தோம் என்றால் இறை கோபத்திற்கு ஆளாகி விடுவோம். அதே போல அறிவை வைத்து நாம் உலகத்தில் ஜெயிச்சிடலாமா? இறைவனுடைய திருப்தி இல்லாமல் வெறுமனே அறிவை மட்டும் வைத்து ஒரு மனிதன் உலகத்திலே ஜெயித்த முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அப்படி வரலாறுகளும் அப்படி வந்த மனிதர்களும் வரலாற்றிலே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், சபிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. நமக்கெல்லாம் ஷைத்தானுடைய வரலாறு தெரியும். ஷைத்தானுடைய வரலாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அவன் என்ன செய்தான்? அவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவாற்றலை வைத்து பெருமை எடுத்துக் கொண்டிருந்தான் உலகத்தில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான்? சைத்தான மனிதனை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்து சஜிதா செய்ய சொல்லி தான் ஏவினான். ஆனால் அவன் என்ன செய்து விட்டான்?
காரணம் கேட்டதற்கு அல்லாஹ் கேட்கிறான், கால மா மனக அன் தஸ்ஜுத இது அமர்த்து, ஷைத்தானே இது மாதிரி உன்னை படைத்தேன், உன்னை நான் ஆதமுக்கு சஜ்தா செய்ய சொல்லி உன்னை ஏவினேனே, நீ ஏன் சஜ்தா செய்யவில்லை, உன்னை தடுத்தது எது என்று கேட்ட பொழுது அவன் என்ன செய்தான்? அவன் தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி என்ன பதில் சொன்னான்? கால அன ஹைரும் மின்ஹு, நான் அவரை விட பெரிய ஆள், நானு அவரை விட பெரிய ஆளு. ஹலக்தஹு மின்னார் வ ஹலக்தஹு மின் தீன், ஹலக்தனி மின் தீன், அதாவது என்னை மண்ணால், அவரை மண்ணால் படைத்திருக்கிறாய், என்னை நெருப்பால் படைத்திருக்கிறாய், அதனால் அவரை விட நான் பெரிய ஆளு என்று தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அவன் என்ன செய்தான்? பெருமை அடித்தான். அங்கே இறையினுடைய திருப்தியை இழந்து விட்டான், இறை கோபத்திற்கு ஆளானான். அதனுடைய விளைவாக கியாமத்து நாள் வரை நீ சபிக்கப்பட்டவனாகவே இருந்து கொண்டிரு, உலகத்தில் கியாமத்து நாள் வரை நீ சபிக்கப்பட்டு கொண்டே இருப்பாய் என்ற ஒரு முத்திரையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானுக்கு ஏற்படுத்தி விட்டான். அப்போ உலகத்தில் அறிவு கொடுக்கப்பட்டு விட்டால் அந்த அறிவை கொண்டு அந்த அறிவை வழங்கிய ரப்புல் ஆலமீனை மறந்து வாழ்ந்தால், அந்த அறிவை கொடுத்த ரப்புல் ஆலமீனுடைய திருப்திக்கு நாம் ஆளாகாமல் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இது போன்ற நிறைய வரலாறுகள் குர்ஆன்ல எல்லா அறிவை கொடுத்து ஆற்றலை கொடுத்து, ஏன் அரசியலை மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்த ஃபிரௌன், அவனுக்கு எல்லா விதமான ஆற்றலையும் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். கடைசியிலே அவன் அப்படியே மாறிவிட்டான். அந்த ஆற்றலை பயன்படுத்தி தான் இறைவன் என்று சொன்னான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை அப்படியே தூக்கி எறிந்து விட்டான். காரூன் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற செல்வத்தை வைத்து பெருமை அடித்தான். ஆனால் அந்த செல்வத்தை கொடுத்த இறைவனை பொருந்திக் கொள்ள அவன் நாடவில்லை, அந்த எதுவும் செய்யவில்லை. இறுதியாக அவனுடைய வரலாறு அழிக்கப்பட்டு விட்டது, அவன் புதைந்து கொண்டிருக்கிறான் என்ற வரலாறு தான் திருமறை குர்ஆன் முழுக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வரலாறுகளை சொல்லி தந்திருக்கிறான். காரணம் என்ன என்றால் இது எல்லாத்தையும் கொடுத்த இறைவனை அவர்கள் மறந்து விட்டார்கள். அதுதான் அங்க நோக்கம். எல்லா வரலாறும் சொல்ற ஒரு செய்தி இதுதான். அதை கொடுத்தது அல்லாஹ், அழகை கொடுத்தது, ஆற்றலை கொடுத்தது, எல்லாம் அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் அதை கொடுத்த அல்லாஹ்வை மறந்து நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் அப்ப அல்லாஹுடைய பொருத்தம் எப்படி நமக்கு கிடைக்கும்? கண்ணியமிக்கவர்களே, உலகத்தில் அல்லாஹுடைய பொருத்தம் தான் மேன்மையானது. உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹுடைய பொருத்தம் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னைக்கு உலகத்துல சாதாரணமா சின்ன சின்ன விஷயத்துல கூட பிற மனுஷனுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கிறோம். சாதாரணமா ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோம், ஒரு வாட்சி கட்டுறோம், ஒரு செருப்பு போடுறோம், அதை வாங்குறோம். அதை வாங்குற நேரத்துல நம்முடைய திருப்திப்படுத்தணும், அடுத்தவரை திருப்திப்படுத்தணும், அவர் பிடித்திருக்குன்னு சொல்லணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல இன்றைக்கு உலகத்தில் மக்கள் சுழன்று கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் சொல்ற குர்ஆன்ல சொல்ற செய்தி என்ன தெரியுமா? ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டும்தான் உங்களுக்கு மகத்தானது.
இறைவனுடைய பொருத்தம் மட்டும்தான் மகத்தானது. உலக வாழ்க்கையில நீங்க எவ்வளவோ எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ரப்புடைய பொருத்தம் இல்லை என்று சொன்னால் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இறை பொருத்தம் மட்டும்தான் மேலா. இது எப்ப அல்லாஹ் தஆலா சொல்ற இந்த இந்த ஆயத்தை வந்து ரிதுவானு மினல்லாஹி அக்பர். அதுக்கு முன்னால் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமினான ஆண்கள் பெண்களுக்கு தயார் செய்யப்பட்டிருக்கிற சுவனத்தினுடைய இன்பங்களை எல்லாம் பட்டியலிட்டு வருவான். சுவனத்தில் அவர்கள் சுவனத்தினுடைய சோலைகள் இருக்கும், அவர்கள் அதில் இன்பமாக இருப்பார்கள், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஒ மசாக்கின தொய்யிபத்தன் ஃபீ ஜன்னாத், அந்த சுவனத்திலே உயர்ந்த இடங்களிலே மாட மாளிகைகளிலே உயர்வான மாளிகைகளிலே அவர்கள் தங்கியிருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த வார்த்தையாக அல்லாஹ் இதை சொல்றான். இதையெல்லாம் தாண்டி சிறந்தது என்ன தெரியுமா? வருதுவானும் மினல்லாஹி அக்பர். இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கெல்லாம் மேல உங்களுக்கு முக்கியமான விஷயம் இறைவனுடைய திருப்தி, இறைவனுடைய பொருத்தம். அந்த பொருத்தத்திற்குள்ள அடியாராக நீங்கள் வாழுங்கள் என்ற செய்திதான் இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, அதனால இறை பொருத்தத்தோடு வாழ வேண்டும். நாளை மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவர சொர்க்கவாசிகள் எல்லாம் அழைப்பாராம், சுவனவாசிகளை இங்கே வாருங்க அப்படின்னு கூட்டப்ப எல்லாரும் வந்து விடுவார்கள். யா அல்லாஹ், நாங்கள் உனக்கு கட்டுப்பட்டு வந்து விட்டோம், உன்னுடைய பேச்சை கேட்டு நாங்கள் எல்லாம் ஓடோடி வந்து விட்டோம், ஒன்று கூடி உனக்கு கட்டுப்பட்டு வந்து விட்டோம் என்று பதில் சொல்லுவார். அதை கொண்டு என்ன செஞ்சீங்க, பொருந்திக்கிட்டீங்களா? சுவனத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா இன்பங்களை கொண்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, பொருந்திக்கிட்டீங்களான்னு கேட்டப்ப சுவனவாசிகள் எல்லாம் பதில் சொல்வார்களாம், யா அல்லாஹ் இருக்க முடியும், நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் முழுமையாக என்று அந்த சுவனவாசிகள் பதில் சொல்லுவார்கள். அல்லாஹ் அடுத்து சொல்லுவானா, இதைவிட சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு தரவா? இதுவே சிறந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரும்ப கேட்பான், அந்த இன்பத்தை விட சிறந்தது உங்களுக்கு தரவா அப்படின்னு கேட்டு அவங்க திரும்ப ஆச்சரியமாக கேட்பார்கள், யா அல்லாஹ், அது என்ன இதை விட சிறந்தது? சுவனத்தினுடைய இன்பம் தான் ஆக சிறந்தது. நாளை மறுமையிலே ஒரு மனிதன் சுவனத்தை அடைந்து விட்டால் அதுதான் அவனுக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை தாண்டி உங்களுக்கு வேற எது சிறந்ததை சொல்லவா என்று கேட்ட பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரும்ப அடுத்து பதில் சொல்லுவானாம், அல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் பதில் சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானாம், என்னுடைய திருப்திக்கு நீங்கள் எல்லாம் ஆளாகி விட்டீர்கள், என்னுடைய பாசத்திற்கு, என்னுடைய அன்புக்கு, என்னுடைய முஹப்பத்துக்கு, பிரியத்திற்கு நீங்கள் எல்லாம் ஆளாகி விட்டீர்கள். இனிமேல் என்னுடைய கோப பார்வை உங்கள் மீது விழவே விழாது, என்னுடைய கோபத்திலிருந்து நீங்கள் இனிமேல் பாதுகாக்கப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் திரு என்னுடைய திருப்தி கொண்ட அடியாராக மாறிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் ரிவாயத்து செய்யப்படுகிறது. ஆக அருமையானவர்களே, நாளை மறுமையிலே திருப்தி, உலகத்தில் வாழும் பொழுது அவனுடைய திருப்திக்குண்டான அடியாராக நாம் வாழுகின்றோமா? யோசிச்சு பாருங்க. உலகத்தில் மனிதனை பிற மனிதனை திருப்திப்படுத்துவதற்காக, பிற உலகத்தில் ஒரு மனிதன் உயர்ந்த இடத்துல இருக்கிறான், உயர்ந்த பதவியில் இருக்கிறான், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறான், அவனை திருப்திப்படுத்துவதற்காக, அவனை திருப்திப்படுத்தினால் நமக்கு எல்லாமே கிடைச்சிரும், அவனை திருப்திப்படுத்தினால் நமக்கு இந்த காரியங்கள் எல்லாம் நடந்துவிடும் என்று துன்யாவில் மனிதன் யோசிக்கிறான். இதையெல்லாம் பாக்கியங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி விடுவான். அது அவ்வளவு பெரியது இறை திருப்தி அப்படிங்கிறது. இறை திருப்திக்கு உண்டான ஆளாக நாம் மாறுகிறோமா? அந்த செயல்பாடுகள் நம்ம கொண்டு இருந்தோம். அந்த தபூக்கினுடைய யுத்தத்தினுடைய சமயத்துல ஒரு இடம் இருந்தோம். இரவிலே திடீரென்று எனக்கு ஒரு முழிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் பார்ப்போம். அவங்க நம்முடைய கூடாரத்திற்கு நான் சென்றேன். அங்க போய் பார்த்தேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, பெருமானார் கூடார அபூபக்கர் அவர்களும் இல்லை. சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கூடாரத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கூடாரத்திற்கு சென்றேன். அங்கே மூன்று பேரும் இல்லை, நபியும் இல்லை, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இல்லை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இல்லை. சற்று நேரம் நின்றது. வேகமா அங்கு சென்று ஓடோடி பார்த்தார், மூவரும் அமர்ந்திருந்தார்கள். மூவரும் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு அருகிலே ஒரு ஜனாசா ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் ஒரு கபரை தோன்றிக் கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில அவர்களை சென்று பார்த்து ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ், யார் வஃபாத் ஆனது, யாருடைய மரணம் என்று சொன்னார். உன்னுடைய நண்பர் அப்துல்லாதுல் பஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்து அவர் பல போர்களிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்து முதல் வரிசையில் நின்று போராடிய ஒரு தியாகி அவர்கள் வஃபாத். தொடர்ந்து சொல்றாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குழிக்குள் இறங்கினார்கள், கபருக்குழிக்குள் இறங்கினார்கள். அப்துல்லாதுல் பஜாதை அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்படியே வாங்கினார்கள். தன்னுடைய கரத்தினால் வாங்கி குழிக்குள்ளே வைத்துவிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தி துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், இன்று மாலையோடு இவரை நான் பொருந்திக் கொண்டேன், நான் முழுமையாக பொருந்திக் கொண்டேன், எனவே இவரை நீயும் பொருந்திக் கொள்வாயாக, இவருக்கு உயர்ந்த சுவனத்தை வழங்குவாயாக என்று அவரை துஆ செய்து அடக்கம் செய்கிறார்கள். இவனுடைய பொருத்தத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருப்பாங்களே, அவருக்காக வேண்டி இறை பொருத்தத்தை ரசூலுல்லாஹ் கேட்டாங்கல்ல, துஆ செய்தார்கள் அல்லவா. அவர் மௌத்தாய் ஏதாவது ஒரு வகையில உலகத்திலும் மறுமையிலும் இறை திருப்தியை அவர்கள் ஒரு முஃமினுக்கு நோக்கமாக இருக்க வேண்டும். உலகத்தில் அல்லாஹ் செய்வாங்க, இத்துஐமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீம வ அசீரா, ஏழைகள் உதவுவார்கள், உணவு வழங்குவார்கள். அதையெல்லாம் வழங்கிவிட்டு அவர்கள் என்ன வார்த்தை சொல்வார்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக மட்டும்தான், இறைவனுடைய ரப்பினுடைய பொருத்தத்திற்காக மட்டும்தான் நான் செய்கிறேன். லா ஜஸாஉ வலா ஷுக்கூரா, அவங்கள்ட்ட இருந்து கூலியோ அவங்கள்ட்ட இருந்து நன்மையோ நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. நான் இந்த செயலை செய்ததற்குண்டான ஒட்டுமொத்த காரணமும் இறை திருப்தி மட்டும்தான். அவர்கள் தான் இறைவனால் இறைவனுடைய அருளை பெற்றவர்கள், இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களுடைய அந்த வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் தஆலா சொல்கிறது. அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுகின்ற செயல் நம்மிடத்தில் இருக்கிறதா, இல்ல இறைவனுடைய கோபத்தை ஏற்படுத்துகின்ற செயல் இருக்கிறதா? அல்லாஹ் கோபத்தை ஏற்படுத்துகின்ற பாவம் வாழுகின்றேனா என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். இறை திருப்தி தான் அத்துணைக்கும் சாரம்சம், அத்துணைக்கும் அடிப்படை அம்சமே இறை திருப்தி தான். இறை திருப்திக்காகத்தான் அமல் கிடைச்சிரும். நாம் செய்கின்ற அமல்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற, அது கிடைத்து விட்டால் சொர்க்கம் தானாக கிடைச்சிரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அமல்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது, நம்முடைய அமல்கள் செயல்பாடுகள் இறைவனுடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றுவதிலே எவ்வளவு தூரமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் சிந்தித்து அமர்தாத்தில்லா அதில் இதற்காக வேண்டி அவர்கள் என்னை முழுக்க முழுக்க தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த மன்னிப்புக்கும் என்னுடைய ரஹ்மத்துக்கும் அருளுக்கும் சொந்தக்காரர்களாக அவர்கள் காட்டுவார். இந்த வசனத்தினுடைய பின்னணியில இப்னு அப்பாஸ் அவருடைய விஷயத்தில் இறங்கியது. ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலிருந்து இஸ்லாத்தை ஏற்று ஹிஜ்ரத் செய்வதற்காக வேண்டி மதீனாவிற்கு புறப்படுகிறார்கள். மதீனாவிற்கு புறப்படுகின்ற பொழுது அவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அவருடைய குடும்பத்தார்கள் அந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்லிவிட்டார்கள் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய செல்வத்தை எதையுமே எடுத்து செல்லக்கூடாது, எல்லா செல்வத்தை விட்டுட்டு போறதா இருந்தா நீங்க போங்க, எதையுமே நீங்கள் இதிலிருந்து எடுத்து செல்லக்கூடாது என்று அவருடைய குடும்பத்தார்கள் அங்கிருந்து வாழ்ந்த மக்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் என்று சொல்லி அத்தனையும் தூக்கி எறிந்தார்கள். எல்லா செல்வத்தையும் தூக்கி போட்டு ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு தீனுக்காக வேண்டி அத்தனையும் இழைந்து வந்தார்கள். அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சுப செய்தி அல்லாஹ் தஆலா சொல்லி தந்தான். இது போன்ற மனிதர்களிலே சிலர் தன்னுடைய பொருத்தத்தை நாடி அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு வந்தார்கள் என்று இந்த வசனத்தை இறக்கினான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு தஃசீர்களிலே சொல்லித் தருகிறார்கள் என்றால், நாம் நம்முடைய ஹிஜ்ரத் அப்படிங்கிறது எது தெரியுமா? அல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு அன்னைக்கு ஹிஜ்ரத் செய்த பாக்கியம் கிடைத்தது. அல்லாஹ்வுக்காக வேண்டி தீனுக்காக வேண்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்தாங்க. இன்றைக்கு நமக்கு உண்டான ஹிஜ்ரத் எது தெரியுமா? அல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை தூக்கி போடுறது, அல்லாஹ் எதை வெறுப்பானோ அதை விட்டும் நான் நம் பாதுகாத்துக் கொள்வது, அல்லாஹ் கோபப்படுகின்ற அல்லாஹ் ஹராமா காரியங்களையும் என்னுடைய நஃப்சு மூழ்கி விடாமல், என்னுடைய உள்ள மூழ்கி விடாமல் என்னை நான் பாதுகாத்து வாழ்வதுதான் இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய ஹிஜ்ரத். அப்படி வாழ்ந்தால் இறைவன் உன்னுடைய உள்ளம் பாவத்திலே மூழ்கி விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். துன்யாவினுடைய மோகத்திலே மூழ்கி விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தடுத்த ஹராமான செயல்களை செய்வதை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்மைகளை செய்வதற்கு ஆசைகளை கொண்டு வாருங்கள். இது போன்ற எல்லா சூழலிலும் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா சூழலிலும் இந்த நிகழ்வை கொண்டு வாருங்கள். நம்ம கா சாதாரணமாக ஒரு ஃபஜ்ருடைய தொழுகையில் கூட நமக்கு ஷைத்தானுடைய நஃப்ஸினுடைய ஆதிக்கம் தான் மிகைத்து விடுகிறது. நான் சைத்தான் தூங்கு தூங்கு என்று சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தினமும் காலைல எந்திரிச்சு பாங்கு சொல்லி தொழுகைக்கு அழைக்கப்பட்டு தொழுங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஷைத்தான் தூங்கு நல்லா இருக்குங்கிறான். சப்சு தூங்கு நல்லா இருக்கும் என்று சப்சு சொல்லுகிறது. ஷைத்தான் சொல்லுகிறான். நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம்? நம்ம தான் யோசிக்கணும். நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதை தனியாக தனியாக சொல்லணுங்கிற நோக்கம் கிடையாது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். ஜும்மாவுடைய பயான் இதெல்லாம் நோக்கமே அதுதான். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறோம், அஞ்சு நிமிஷம் பேசினாலும் எதிர்பார்க்குகிறோம். அப்ப நாம நம்முடைய வாழ்க்கை அது இறைவனுடைய திருப்திக்கு உண்டானதாக செல்லுகிறதா அப்படிங்கிறத நாம தான் நம்முடைய செயல்பாடுகளை வைத்து நாம் நிர்ணயிக்க வேண்டும். இறைவனுடைய திருப்திக்குண்டான வாழ்க்கை விஷயம் அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லா செயலையும் எல்லா செயல்களையும் எந்த நல்ல அமல் செய்த வேண்டும். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய பொருத்தம் எதில் இருக்கிறது என்று ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார். பொருத்தம் தந்தையினுடைய பொருத்தத்தில் இருக்கிறது. நீங்க இறைவனுடைய பொருத்தத்தை அடையணுமா? உலகத்துல வாழும் பொழுது உங்களுடைய பெற்றோரை பொருந்திக் கொள்ளுங்கள். பெற்றோரை பொருந்திக் கொண்ட வாழ்க்கையை வாழுங்கள். தாய் தந்தைகளை நீங்கள் இழிவுபடுத்தி விடாதீர்கள். தாய் தந்தைகளை நீங்கள் கேவலப்படுத்தி விடாதீர்கள். தாய் தந்தைகளை அம்போ என்று நீங்கள் விட்டு விடாதீர்கள். இது தாய் தந்தையினுடைய அந்த பொருத்தம் உங்க உலகத்துல உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா இறைவனுடைய அல்லாஹ் வைத்திருக்கிறது தாய் தந்தைகள். தாய் தந்தைகளுடைய விஷயத்துல நீங்கள் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், அன்பான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார். அப்ப தாய் தந்தையுடைய பொருத்தத்துல இறைவனுடைய பொருத்தம் இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வைன் தஷ்குரு யர்லாஹு லக்கும். அல்லாஹ் தஆலா சொல்வான் குர்ஆன்ல, நீங்கள் நன்றி செலுத்த இறை பொருத்தம் எங்க இருக்கிறது? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா நியமத்துக்களுக்கும் நன்றியை சொல்லி அல்லாஹ்விடத்தில் வாழ வேண்டும். அது சொல்லால் செயலால் அல்லாஹ் கடமையாக எல்லா செயல்பாடுகளின் மூலமாக நன்றியை வெளிப்படுத்தி வாழுகின்ற பொழுது, சுக்குரு செய்து வாழும் பொழுது, சுக்குருடைய வாழ்க்கை நீங்க வாழும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான்? இறைவனுடைய பொருத்தத்தை தருகிறான். அதே சமயத்தில் நாம் பேசுகின்ற வார்த்தை சாதாரண வார்த்தையாக நினைத்து நாம் ஏதாவது பேசிவிடலாம். நாம் பேசுகின்ற வார்த்தையில் கூட இறை பொருத்தத்தை பெற்றுத் தருகின்ற விஷயம் இருக்கிறது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ஒரு அடியான் ஒரு வார்த்தையை சாதாரணமா எந்த ஒரு இதையும் நினைக்காம அவன் பேசி விடுகிறான். ஆனால் அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக மாறிவிடுகிறது. அல்லாஹ் பொருந்தி கொண்ட வார்த்தையாக அவனுக்கு மாறிவிடுகிறது. அதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான்? அவனை சுவனத்தில் அனுப்புகிறான். இன்னொரு அடியான் சில வார்த்தைகளை பேசி விடுகிறான், சாதாரணமாக நினைச்சு பேசிடுறான். ஆனா அது இறைவனுடைய கோபத்தை கொண்டு வருகிறது, இறை கோபத்தை கொண்டு வரக்கூடிய வார்த்தையாக மாறுகிறது. அதன் மூலமாக அவன் என்ன செய்கிறான்? நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், சின்ன வார்த்தைகள் கூட இறை திருப்தி இருக்கிறது. சின்ன சின்ன வார்த்தைகள் கூட இறை திருப்தியை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு விளக்குகிறது. ஆக ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுடைய திருப்தியை நீங்கள் உள்ளத்துல கொள்ளுங்க. இறைவனுடைய திருப்தி அப்படிங்கிறது அல்லாஹ் எதை பிரியப்பட்டு வாழ, ஒரு மனுஷனுடைய திருப்தினா என்ன? இப்ப நாம இன்னொரு மனுஷனை திருப்திப்படுத்தணும், அவரை வந்து திருப்தியாக இருக்க வைக்கணும் அப்படின்னா அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை செய்வோம். அவர் என்னென்ன பிடிக்காத அடைய வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும், அல்லாஹ் எதை ஆக்கியிருக்கிறான் என்று நினைத்து உங்களுடைய வாழ்க்கையில செய்யுங்க. அதன் மூலம் இறை திருப்தியை பெறுவீர்கள். அதே சமயத்துல இறைவனுடைய கோபம் அப்படிங்கிறது அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறான், நீங்கள் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானாக மாறிவிடுகிறீர்கள் என்பது தருகின்ற பாடம். ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த வார ஜும்ஆவிலே உங்களுடைய பொருத்தத்தை அடைகின்ற நல்லடியாராக மாறுங்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கு எப்படி செயல் எது அப்படிங்கிறத ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் பார்த்து பார்த்து செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய கோபத்தினுடைய செயல்பாடுகளிலிருந்து உங்களை நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கெட்ட கிடைத்துவிடும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்தால் இறைவனுடைய உதவியும் நமக்கு கிடைக்கிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட சிறந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து அவனுடைய பொருத்தத்தை அடைந்து உயர்ந்த சுவனத்தை. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் ஆதரவு சுன்னத்துல்.